வாருங்கள் ஐயா. நாங்கள் அன்னைக்கு மாதிரி குண்டக்கா முண்டக்கான்னு கேட்காம trisha நயன்தாரை பற்றிலாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. Greatest of all time, that means GOAT. எங்களுக்கு இப்போலாம் கோட்டுனாவே ஒரே பக்கரா தான் ஞாபகம் வருது. ஆத்து பிரியாணி போட்டு போயிட்டே இருப்போம். நாளைக்கு அவர் தொடங்குறார், இவர் தொடங்குறார், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. 40 வருஷமா நான் அரசியலில் இருக்கேன். சினிமாவில் நடிக்கணும்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்கார்ந்துருக்காங்க. போமேன், 40 ஆண்டு காலம் இருக்கிறேன், பல கட்சிகள் இருந்தேன். இனிமேல் எங்களோட நடவடிக்கை பயங்கரமா இருக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் நல்லவர், நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து தனியாவே இருப்பேன், கூட்டணி எதுவும் வைக்க மாட்டேங்கிற, சோறு மட்டும் சாப்பிடுறேன்னு பாக்குறாரு. சோறு மட்டும் சாப்பிட முடியாது. ஓட்டு வாங்க போறீங்க, நீங்க இப்படி கும்பிடுற மாதிரி ஏன் போடல? trisha கூட இருந்த படத்தையே ஏன் போட்டிருக்காங்க? வாருங்கள் ஐயா. நாங்கள் அன்னைக்கு மாதிரி குண்டக்கா முண்டக்கான்னு கேட்காம, ஆமா trisha நயன்தாரை பத்திலாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. அது நாளை. இப்போ அவர் கோட்டில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். The greatest of all time, that means GOAT. எங்களுக்கு இப்போலாம் கோட்டுனாவே ஒரே பக்கரா தான் ஞாபகம் வருது. ஆத்து பிரியாணி போட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நாளைக்கு அவர் தொடங்குறார், இவர் தொடங்குறார், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. 40 வருஷமா நான் அரசியலில் இருக்கேன். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவோ துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அஜெண்டா வந்து அதுதான், மீனவர்கள் ஒருத்தங்க கூட தாக்கப்படக்கூடாது, தனி சுதந்திரமாக செயல்படணும், மிகப்பெரிய தன்மானத்தோடு வாழணும், மாணவர்களுக்கு இந்த நீட்டை தூக்கணும், இது சிறைவாசிகளை விடுதலை செய்யணும். அப்புறம் அந்த தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் முழுக்க இதை இந்தியா முழுக்க கொண்டு போகிறோம், எல்லா மாநிலத்துக்கும். இதில் பொறுப்பாளர்களாக பல மாநிலத்தவர்கள் இணைய இருக்காங்க. இது இராணுவ வேகத்தில் இனிமேல் போகும். ஏப்பா இப்போ தான் நான் பிள்ளையார் சொல்லி போட்டு அல்லாஹ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். 40 ஆண்டு காலம் இருக்கிறேன், பல கட்சிகளில் இருந்தேன், சரிங்களா? இனிமேல் எங்களோட நடவடிக்கை பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக போவோம், பார்க்க தானே போகிறீங்க. அவங்க ரொம்ப நேரம் ஆண்டுட்டாங்க, அனுபவிச்சிட்டாங்க, பழம் தின்னு கொட்டை போட்டாங்க. நாங்கள் பழம் திங்காமையே கொட்டை போடுவோம். ஆம், அதுதான் இந்திய ஜனநாயக புலிகள். ஆண்டவனை நம்பி இறங்கிட்டோம், தெருவில் போவோம். இப்போ நடிகர் சங்கம் எதுக்கு சொன்னேன், தனியாக கட்டக்கூடாது, கடை வாங்கி கட்டக்கூடாதுன்னு. அதே மாதிரி தான் இதுலேயும் நான் சொல்கிறேன். நடிகர் சங்கங்கிறது ஒரு கட்டடம் அல்ல, அது ஒரு இதய கோயில். அங்கே ஆன்மாக்கள், பல நடிகர்கள், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், SSR லட்சிய நடிகர், மேஜர் சுந்தரராஜன் அவர்கள், VK Ramasamy அவர்கள், அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர்கள், பிரேம் நசீர், கன்னட நடிகர் ராஜ்குமார், அப்புறம் இங்கே நாகேஸ்வர ராவ், இப்படி நூற்றுக்கணக்கான நடிகர்களின் இதயமாக அங்கே தங்குறத அவங்க புகலிடமாக அது விளங்கியது. அதனால் அது ஒரு கோயில் போன்ற இடங்கிறதுனால மடிப்பிச்சை ஏந்தி பிச்சை எடுத்தாவது அனைவரிடம் வாங்கி கட்டணுங்கிறது நோக்கம். அந்த மாதிரி நாங்கள் மக்கள் தர்றதை வச்சு நாங்கள் செலவழித்து நிச்சயமாக போராட முடியும். போராடுறதுக்கு பெரிய நிதி இருக்கணும்னு அவசியம் இல்லை. மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைப்போம். இந்த டிடிஐ அசைக்க முடியாத நம்பிக்கையார் உண்மையான தமிழகத்தின் விடியலாக அமையும். அண்ணன் சீமான் அவர்கள் நல்லவர், நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து தனியாகவே இருப்பேன், கூட்டணி எதுவும் வைக்க மாட்டேங்கிறார். அவர் தனியாக சோறு மட்டும் சாப்பிட்றேன்னு பார்க்குறாரு. சோறு மட்டும் சாப்பிட முடியாது. நமக்கு கூட்டு, பொரியல், தயிர், குழம்பு, சாம்பார், உப்பு, ரசம் இதெல்லாம் வேணும். அதனால் எங்கள் சித்தாந்தம் வேறு. அண்ணாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா தனியாக நிற்கும் பட்சத்தில் நாங்கள் அவர்களை எதிர்த்து போட்டியிட வேண்டி வரும். அப்போ கம்பேரெல்லாம் பண்ண வேணாங்க. நான் வந்து சும்மா இந்த அரிசி மூட்டை, கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் தீனிகள் கொடுக்கறதுக்காக நான் இங்கே நோட்டு புத்தகம் கொடுக்கறது, இதுக்காக நாங்கள் அரசியல் பண்ண வரலை. தம்பி, அந்த பிஸ்கட் பாக்கெட் கீழே கிடக்குது, எடுங்க. உணவு பாக்கெட் கீழே இருக்கக்கூடாது, அதை எடுங்க. இல்லை இல்லை, கீழே கிடக்குது, உணவுப் பொருள் மிதிப்படக்கூடாது.
இல்ல கீழே கீழே கிடக்குது, எடுத்துரு.
அப்படியெல்லாம் நான் சொல்லலை. தம்பி விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் மற்ற மாதிரி சீப் அரசியல்லாம் பண்ண விரும்பலை. அவர் கோர்ட்டில் பிஸியாக இருக்கார். நீங்கள் தள்ளி விடாட்டிங்க கூட நாங்கள் விழுந்து நீச்சல் அடிச்சுட்டு கப்போட வருவோம்.
கண்டிப்பாக
அதான் சார் உங்க அதிரடி அரசியல்னால
ஆமாம், யாரோடய நாங்கள் பயணிப்போம், எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள்,
அதான் சார் உங்க
பதவிகள்
எளியவருக்கான அனைவருக்குமான ஆட்சி அதிகாரம், ஏழைகளின் இந்திரலோகம், ஏழைகளின் இந்திரலோகம் டிடிஐ.
அதான் சார் உங்க அதிரடி அரசியல்
டிடிஐ. ஆமாங்க, நாங்கள் சினிமாவில் நடிக்கலான்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன், அது ஏன் பொழப்பு. இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது, என் பொண்டாட்டி பிள்ளைய நீயா காப்பாற்றுவ? போமேன், அது உண்மைதான் நீங்கள் கேட்குறது. இதில் தீவிரமாக இறங்க இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும்.
டிடிஐல தொடர்ந்து
என்னப்பா பண்றது?
விட மாட்டியப்பா
போன தடவை trishaவை வச்சு இந்த பக்கத்துல இருந்து என்னை மாட்டி விட்டீங்க. சப்போர்ட்டுக்கு நாங்கள் யார்கிட்டையும் போக மாட்டோம். இரு கதவுகளும் திறந்தே இருக்கின்றன. நாங்கள் எல்லாரையும் இப்போ பார்க்க இருக்கோம், எங்களுடைய குழுவினர் சந்திக்க இருக்காங்க. அதனால யாரையும் நான் தாழ்த்தியோ உயர்த்தியோ சிறுமைப்படுத்த முடியாது. சகோதரர் என்ன சொல்றாரு, ஓட்டு வாங்க போறீங்க, நீங்கள் இப்படி கும்பிட்ற மாதிரி ஏன் போடலை, trisha கூட இந்த படத்தையே ஏன் போட்டிருக்காங்கிறாரு. அது ராமராஜ்யம், என்னுடையது ராவண ராஜ்யம். ராவணன் இல்லாமல் ராமாயணம் முழுமை பெறாது. நாங்கள் கதாநாயகர்கள் என்றுமே, அது கதையோ இதிகாசமோ புராணமோ நாங்கள் அதை மதிக்கிறோம். அவர்களை நான் ராமராஜ்யத்தை இந்த ராவண ராஜ்யம் வாழ்த்துகிறது. ஏன்னா இந்த ராவணன் 14 வருடங்கள் சீதா பிராட்டியை பத்திரமா பாதுகாத்தவன்.
அதனால் இந்த இந்தியாவை பாதுகாக்க இனி ராவணன்களால் முடியும். ராவணனும் ராமனும் சேரலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இதிகாசத்தில் சேர்ந்து தான் இருக்காங்க. அங்கே எந்த விதமான கோயில்களும் இல்லை. அது நீதிமன்றமே சொல்லியிருக்கு, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, தீர்ப்புலையும் சொல்லியிருக்கு. அது ஆயிரக்கணக்கான மக்களை பழி வாங்கி ஏகப்பட்ட தவறுகள் பண்ணி அதில் பண்ணியிருக்காங்க. அதுக்கான அவசியமே இல்லை. அந்த மாதிரி அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எளிதாக்கணும். பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கே நாக்பூரில் அந்த காலம் ஆர்எஸ்எஸ்காரங்க அந்த சாவர்கரோ யாரோ ஒருவர் வந்து இந்த தான் பிரைம் மினிஸ்டராக இருப்பான், இந்த தான் இதாக இருப்பான் அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து முகல்ஸ்டேருந்து தான் இவங்க ஆட்சியை பறி கொடுத்தது. பெரிய நீண்ட கதை, நாள் கணக்காக பேச வேண்டியது நீங்கள் கேட்டது. அதனால தான் பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சு. இப்போ மனிதனுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு என்ன ஆக போகுது, என்ன ஆக போகுது? கல்லை வந்து நம்ம இந்து மக்கள் சகோதரர்கள் கல்லை தெய்வமாக மதித்து பூஜை செஞ்சு புனஸ்காரம் பண்ணி அதை வணங்குறோம். கல்லில் கடவுளை பார்க்குற நாம வாழ்ந்து உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்க மனுஷன்ல நீங்கள் கடவுளை பாருங்கள். குழந்தைகள் தான் கடவுள், குழந்தையின் சிரிப்பே கடவுள். அதனால சகோதரத்துவம், சமத்துவம், social justice, unity in diversity, each for other, all, all for each, அதுதான். அதனால இது மதங்களை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்குன்னா அதை மக்கள் பார்த்துக்குவாங்க. நாங்கள் இப்போ தேர்தல்னு வந்துட்டனால களத்தில் இறங்குறோம். எல்லாத்தையும் ஒரே முறையில் சந்திப்போம். மக்கள்கிட்ட கலவரத்தை உண்டு பண்ணக்கூடாது, அதுதான் எங்கள் நோக்கம்.